நீ சொல்லு, நீ வழக்கமாக சொல்லுவல்ல.
ஆ சொல்கிறேன்.
நான் கொஞ்சம் பேசிட்டேன், நீ கொஞ்சம் புதுசாக பேசு. ஆமாம், நல்லவங்களுக்குலாம் ஃப்ரெண்டு நல்லவங்களாம் கிடைக்க மாட்டேன்றாங்க. இல்லை, நல்ல ஃப்ரெண்டுலாம் இருக்கிறாங்க, அது கெட்டவங்களா இருந்தால் கிடைக்கும்.
ஓகே.
ம்,
டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
முன்னாடி போட்டு எடுத்துக்கிறியா?
ஆமாம் நாக்கா ஒரே டல்லா இங்கே வந்து உக்காந்துக்கிறீங்க. ஆக்ஷன்.
ஃபஸ்ட்லேருந்து வரணுமா?
ஆஹா, இதுவே இந்த மூணு விஷயத்த விட போகிறேங்க.
எது வரைக்கும்? ம், மூணு விஷயத்த விட போறியா? நான் கூட அந்த டீ காப்பி குடிக்க.
ஆஹா, அதான் சொல்லிட்டியாடா லூச.
ஆ
மூணு விஷயத்த விட கடுப்பாய். இதெல்லாம் ஒரு விஷயம்.
ம், ஓ அது சொல்லணுமா?
இந்த புது வருஷத்தில் இப்போ சொன்ன டைலாக். ஆ, அதான் லாஸ்ட்டு.
ம், என்னதே இதெல்லாம் ஒரு விஷயம், இதை விட போறியா? நான் கூட ஒரு விஷயத்த உள்ளான்னு இருக்கிறேன். டீ காப்பி சொல்லணுமா? இப்ப சொல்லிட்டியா?
அதான் சொல்லிட்டேடா. ஏன் இதை எது இந்த விஷயத்த விட போறியா?
இன்னைக்கு என்ன தெரியல, எனக்கு ஒழுங்கா வரல.
நான் கூட புது வருஷம் ஏதோ தம்பி வித்தியாசமாக யோசிப்பானேன்னு கிட்ட வந்து கேட்டா இவ்வளோ மொக்க போட்ட பற்றியா, மொக்க போட்ட பற்றியா?
நானே சொல்லிடுவேன், நீ என்ன எனக்கே வரல.
நான் நீ உரிய இல்லையா இந்த விஷயத்துல நான் ஒரு விஷயத்த விட போகிறேன்.
அப்ப சொல்றேன், என்ன மூணு விஷயத்த
அதை சொல்லு. இரு வண்டி போட்டான்.
என்ன மூணு விஷயத்த உள்ளான்னு இருக்கிறா? ஆ, எதை சொல்லணுன்ற நீ?
ஏ அதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டேனடா. ஆடா இது ஏக்கா மெட்ராஸ்காராக்கா நாக்கா குடத்தெல்லாம் ரசிச்சு பார்க்குற மாதிரி தெரியுது. ஃபர்ஸ்ட்லேருந்து ஆக்ஷன்.
புது வருஷம் தான் எதனா புதுசா திங்க் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் ஆர்வமா வந்து கேட்டா, நீ திங்க் பண்ணதெல்லாம் இந்த விஷயம் தானா? அட நீ ஒரு ஆளு, ஆளு மண்டையும். என்னது புள்ள எதனா வித்தியாசமா நல்லா புள்ள எதனா புது வருஷமா வித்தியாசமா எதனா யோசிக்கன்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்டா வித்தியா விட போறேன்ற. முதல்ல எல்லாத்தையும் விட்டுட்டு நான் என் வேலையை போய் பாக்குறேன், நீ எக்கன்னா கெட்டு போ. எனக்கு என்ன வரைக்கும் வரல.
பக்கமாக இருக்குதுக்கா எனக்கு. அதனால் அந்த டீ கடை பக்கமே போகக்கூடாது, டீ கடைக்காரன் பழக்க வழக்கம் வேணான்ட்டு இந்த வருஷம் விடலான்னு இருக்கேன்.
ரொம்ப வாசிக்காத, ரொம்ப வாசிக்காத,
நான் ஆக்ஷன்.
ஃபஸ்ட்லேருந்து வரணுமா?
ஆஹா, இதுவே இந்த மூணு விஷயத்த விட போகிறேங்க.
எது வரைக்கும்? ம், மூணு விஷயத்த விட போறியா?
ரொம்ப வாசிக்காத,
நான் கூட அந்த டீ காப்பி குடிக்க.
ஆஹா, அதான் சொல்லிட்டியாடா லூச.
ஆ,
ரொம்ப வாசிக்காத.
மூணு விஷயத்த விடணும்னா கடுப்பாய். இதெல்லாம் ஒரு விஷயம். இந்த புது வருஷத்தில் இப்போ சொன்ன டைலாக்.
ஓ அது சொல்லணுமா?
ஆ, அதான் லாஸ்ட்டு.
ம், என்னது இதெல்லாம் ஒரு விஷயம், இதை விட போறியா? நான் கூட ஒரு விஷயத்த உள்ளான்னு இருக்கிறேன். டீ காப்பி சொல்லணுமா இப்ப?
அதான் சொல்லிட்டேடா.
சொல்லிட்டியா?
ஏன் இதை எது இந்த விஷயத்த விட போறியா?
இன்னைக்கு என்ன தெரியல, எனக்கு ஒழுங்கா வரல.
நான் கூட புது வருஷம் ஏதோ தம்பி வித்தியாசமாக யோசிப்பானேன்னு கிட்ட வந்து கேட்டா இவ்வளோ மொக்க போட்ட பற்றியா, மொக்க போட்ட பற்றியா?
நானே சொல்லிடுவேன், நீ என்ன எனக்கு.
நான் நீ உரிய இல்லை இந்த விஷயத்துல நான் ஒரு விஷயத்த விட போகிறேன்.
அப்ப சொல்றேன், என்ன மூணு விஷயத்த
அதை சொல்லு. சரி வண்டி போட்டான்.
என்ன மூணு விஷயத்த உள்ளான்னு இருக்கிறா? ஆ, எதை சொல்?
ஏ அதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டேனடா.